என்ன நிம்மதியை நாம் பெற்றுவிட்டோம்? உலகத்தில் அல்லாஹ்வின் வேதத்தை ஓதக்கூடியவன் மட்டுமே இந்த உலகத்தில் ஜெயம் பெறுகிறான். உலகத்தில் இது போன்ற ஆயத்துக்களை கண்ணுங்கருத்துமாக தன் வாழ்க்கையில் ரொட்டீனாக கொண்டு வரக்கூடியவர் சலாமத்தான நிம்மதியான ராகத்தான வாழ்க்கையை மேற்கொள்கிறார். எப்போது அல்லாஹ்வின் மறை வேதத்தை புறமுதுகிட்டு போட்டானோ அதிலிருந்து பிடித்தது பீடை. அந்த பீடை அவன் கபருக்குள் போகின்ற வரைக்கும் அவனை சுழட்டி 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 அடிக்கிறது. சகோதரர்களே, எல்லா காலத்திலும் நேரத்திலும் வெறுத்தொதுக்கப்பட வேண்டிய ஒரே ஒருவன் படைத்த ரப்புல் ஆலமீனால் சுட்டிக்காட்டப்பட்ட பரம எதிரி. இவன் கெடுப்பது ஒரு சாராரை மட்டுமல்ல, அனைத்து தரப்பினரையும். இவன் தொடாத ஆட்களே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நபிமார்களையும் தொட்டிருக்கிறான், வலிமார்களையும் தொட்டிருக்கிறான், நல்லோர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த நல்லோர்களையும் தொட நினைத்திருக்கிறான், தொட்டிருக்கிறான். அந்த இப்லீஸை பற்றி, அவனிடமிருந்து விலகுகின்ற வழிகளை பற்றி தான் கடந்த வாரம் உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொன்னேன். அதனுடைய தொடர்ச்சியாக அபுல் ஆலமீன் இந்த உலகத்தில் எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வாக குர்ஆன் ஷரீஃபை தான் தந்தான். சகோதரர்களே, மன பிரச்சனைக்கு தீர்வு குர்ஆனில் இருக்கிறது, உடல் பிரச்சனைக்கு தீர்வு குர்ஆனில் இருக்கிறது, சட்ட பிரச்சனை குர்ஆனில் இருக்கிறது, வாழ்க்கையில் உள்ள சிக்கல்களுக்கான தீர்வு குர்ஆனில் இருக்கிறது. மொத்தத்தில் இந்த குர்ஆனில் இது இல்லை என்று சொல்லாத அளவுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நீக்கமர அனைத்தையும் நிறைத்து வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ரபுல் ஆலமீன் இந்த குர்ஆனிலேயே உங்களுடைய எதிரி ஷைத்தானை பதம் பார்க்கக்கூடிய ஒரு சில வேர்ட்ஸ், ஒரு சில வார்த்தைகளை ரபுல் ஆலமீன் வைத்திருக்கிறார். சூழ்ச்சிகள் உங்களை சுத்தும் போது இந்த வார்த்தைகளை கூறும் போது அந்த சூழ்ச்சிகள் பஸ்பமாகி சுட்டரிக்கப்படுவதை உங்களால் உணர முடியும். கேடுகட்ட ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பதற்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீனால் தரப்பட்ட பலமான பல ஆயுதங்கள், பலமான பல கேடயங்கள். அதிலே இரண்டை நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். மூன்றாவது முக்கியமான ஒன்று அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய குர்ஆன் ஷரீஃபில் மகத்துவமிக்க ஒரு ஆயத்தாக இருக்கக்கூடிய ஆயத்துல் குர்சி. சிறு குழந்தைகளில் நாம் மக்த மதரசாக்களில் உஸ்தாத்மார்களுடைய அந்த பயிற்றுவிப்பின் கீழ் மனப்பாடம் செய்தோம் அல்லவா? இந்த ஆயத்துல் குர்சி அனைத்து இப்லீஸினுடைய சூழ்ச்சிகளையும் பஸ்பமாக்கக்கூடியது, அவனுடைய கெடுதிகளை உங்கள் பக்கத்தில் கூட நெருங்க விடாதது. வாழ்க்கையில் ஆயத்துல் குர்சியை இழந்தவன் அனைத்தையும் இழந்தவனை போல, ஆயத்துல் குர்சியை மனப்பாடம் செய்யாதவன், ஆயத்துல் குர்சி கூட தெரியாதவன் உலகத்தில் அத்தனை விஷயங்களையும் இழந்தவனை போல. ஆயத்துல் குர்சி சாதாரணப்பட்டதல்ல. சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ், தௌராத் வேதத்திலும் அல்லாஹ் தஆலா ஆயத்துல் குர்சியை வைத்திருக்கிறார், ஜபூர் வேதத்திலும் ஆயத்துல் குர்சியை வைத்திருக்கிறார், இஞ்சில் வேதத்திலும் ஆயத்துல் குர்சியை வைத்திருக்கிறார். குர்ஆன் ஷரீஃபில் மகத்துவமிக்க தில்கர் ருசுலு என்ற ஜுசுவில் சூரா பக்ராவில் முக்கியமான ஆயத்தாக இந்த ஆயத்துல் குர்சியை வைத்திருக்கிறார். ஆயத்துல் குர்சி மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அளவுக்கு ஒரு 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 கரிசனையும் அக்கறையும் இருந்தால் அனைத்து வேதங்களிலும் இதை இடம்பெறச் செய்வார்.
இந்த ஆயத்துல் குர்சியில் என்ன இருக்கிறது என்று பார்க்கும்போது இறைவனை பற்றி உள்ள தௌஹீத் இதில் இருக்கிறது. இறைவனை பற்றி உள்ள அற்புதமான அறிமுகம் இதில் இருக்கிறது. இன்ட்ரடியூஸ் பண்றதுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த அறிமுகப்படுத்துதல் என்பது இந்த ஆயத்துல் குர்சியில் இருக்கிறது. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம், உயிருள்ள பலமுள்ள என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ்வை தவிர கடவுள் இல்லை. லா தஅخுதுஹு சினத்து வலா நௌம், அவனை சிறு தூக்கமும் தொடாது, பெருந்தூக்கமும் தொடாது, மறதியும் தொடாது. லஹு மாஃபிஸ் சமாவாத்தி வ மாஃபில் அர்த், வானம் பூமியில் உள்ள அனைத்துமே அவனுக்கு மட்டுமே சொந்தம். எங்கேயாவது நீங்கள் ஆட்சி செய்ய முடியுமா? மலையை நீங்கள் ஆட்சி செய்ய முடியுமா? நதியை, கடலை நீங்கள் ஆட்சி செய்ய முடியுமா? எதையும் ஆட்சி செய்ய முடியாது. கடலை உங்களால் ஆள முடியுமா? ஆள முடியாது. உலகத்தே ஒரு பகுதியை நம்மளால் எல்லாவற்றையும் சேர்த்து ஆள முடியுமா? ஆள முடியாது. சும்மா சொல்லிக்கிறவான், இந்தியாவில் நான் தான் பிரதமர், தமிழ்நாட்டில் நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிக்கிறவான். அவனால் அவனுடைய வீட்டு, அவன் சம்பந்தப்பட்ட ஒரு சில இடங்களை தவிர வேறு எந்த இடத்திலும் போக முடியாது. சகோதரர்களே, ரப்புல் ஆலமீன் மட்டும்தான் அனைத்தினுடைய ஆளுமையும் தன் கைகளில் வைத்திருக்கிறான். சூப்பர் பவர் என்று சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த உந்து சக்தியும் மகாபெரிய சக்தியும் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. உலகத்தில் உள்ள அத்தனை உயிரினங்களில் ஒரு உயிர் அல்லாஹ்வை எனக்கு ரிசுக்கு தரவில்லையே என்று குறைப்பட்டுக் கொள்ள முடியாது. அனைத்தையும் ரப்புல் ஆலமீன் சரிவர சரிவிகிதமாக செய்கிறார். ஒரு காணொளி ஒன்று பார்த்தேன். ஒரு மிருகத்திற்கு அல்லாஹ் தரக்கூடிய அந்த உணவின் அந்த அந்த தத்ரூபமான அது ஒரு ஒரு என்ன சொல்றது அதிசயத்தக்க அந்த விதம் என்ன செய்கின்றன? அவைகள் மலைகளின் மீது மட்டும்தான் இருக்கின்றன. அந்த பறவைகள் வேறு எங்கும் செல்லாது, உயர உயரமான மலைகளின் மீது மட்டும்தான் இருக்கின்றன. அவைகளால் வேட்டையாட முடியாதான், அவைகளால வேற எங்கேயும் போய் வேட்டையாட முடியாது. அதனால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான் பாருங்க, அந்த ஒரு ஒன்னும் இல்லாத அந்த ஒரு மலை பிரதேசத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சில பூச்சிக்களை உற்பத்தி பண்றான். அந்த பூச்சிக்கள் வேறு எங்கும் கிடையாதாம், முழுக்க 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 அந்த பறவையினங்களுக்காக மட்டுமே தரப்படுகிறது. சகோதரர்களே, இப்படி எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நாம் கருவில், தப்சீரில் கூட நான் சொன்னேன், கருவில் இருக்கும் போது உங்களுடைய தாய் உங்களை கவனித்திருக்க முடியாது, வெளிவரும் போதுதான் உங்களை கவனிப்பாள். உள்ளே இருக்கக்கூடிய அந்த குழந்தையினுடைய உணவு சப்ளை, இரத்த சப்ளை, சக்தி சப்ளை, பவர் சப்ளை அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை தவிர வேறு யாரும் செய்துவிட முடியாது. அப்போ லஹு மாஃபிஸ் ஸமாவாத்தி வ மாஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னி, அல்லாஹ்வுடைய அனுமதியை தவிர எவன் பேச முடியும்? அல்லாஹ் கேட்கிறான்.
மொத்தத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய தௌஹீதை, ரப்பல் ஆலமீனுடைய மகாபெரிய சக்தியை, ஆற்றல் மிகுந்த அவனுடைய குதிரத்தை ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்தில் பளிச்சிடச் செய்யக்கூடிய அற்புதமான வசனம் ஆயத்துல் குர்சி. அதனால் தான் குழந்தைகளுக்கு ஆயத்துல் குர்சியை கற்றுக் கொடுங்கள் என்று பணிக்கப்பட்டிருக்கிறது. ஆயத்துல் குர்சியை அடைந்து கொண்டவர் எல்லாவற்றையும் அடைந்து கொண்டார். ஆயத்துல் குர்சி வெறுமனே இப்லீஸை விரட்டக்கூடிய ஆயுதம் மட்டுமல்ல, ஆயத்துல் குர்சி அனைத்து ரஹமத்துக்களையும் உங்களுடைய வீடுகளில், வாசல்களில், சொத்துக்களில், சுகங்களில் அனைத்திலும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசனம் ஆயத்துல் குர்சி. இந்த ஆயத்துல் குர்சி எப்பேற்பட்டது என்று சொன்னால், புகாரில ஒரு ஹதீஸ் வருகிறது. ரமலானுடைய காலகட்டத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஜக்காத் விளம்பரத்துக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, ஏழைகளுக்கு உண்டான அந்த உணவு, அந்த பெரிய பெரிய பண்டல்கள் இருக்குது பாருங்க, பணக்காரர்கள்ட்ட வசூல் பண்ண பண்டல், அந்த பண்டலை வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனிச்சு வச்சிருப்பாங்க. அது முழுக்க முழுக்க ரமலானுடைய காலகட்டத்தில் ஏழைகளுக்கு விநியோகிக்கப்படக்கூடியது. அதுக்கு கார்டியனா யாரை போட்டிருந்தாங்கன்னா, சையதுனா அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களை போட்டிருந்தாங்க. முழுமையாக கண்காணிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை போட்டிருந்தாங்க. யாரும் வந்து மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது, தவறான முறையில் எடுத்துடக்கூடாது, இது முழுக்க முழுக்க ஏழைகளை மட்டும்தான் சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹசரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களை அந்த பொருள் குவியலுக்கு மத்தியில ஒரு காவலரா போட்டிருந்தாங்க. அப்படி இருக்கையில இரவு நேரம் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தூங்கியும் தூங்காமையும் பாதுகாவல் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது மச மச என்று ஒரு உருவம் வருகிறது. வந்து என்ன செய்கிறது, அந்த உணவு குவியல்கள் தானியங்களில் இருந்து அள்ளி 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 பைகளில் போடுகிறது, திருடுகிறது. திருடின உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தூக்க லேசா கலக்கத்துல இருந்தவங்க டக்குன்னு முழிச்சிடுறாங்க. முழிச்சிட்டு என்ன பண்றாங்கன்னு சொன்னா கையும் களவுமா அந்த உருவத்தை பிடிக்கிறாங்க. ஒரு மனிதன் எங்கிருந்து வருகிறார், யார் நீ என்று கேட்கிறார்கள். நான் ஒரு பகுதியை சார்ந்தவன், நான் வந்து இங்க வந்திருக்கிறேன். என்ன வந்திருக்கிற, இந்த பொருள் எதுக்காக எடுக்கிற? இல்ல, எங்க வீட்டுல என்னுடைய மனைவி மக்களும் ரொம்பவும் தேவை உடையவர்கள், வறுமையின் காரணமாக நான் வந்து திருடுகிறேன், என்னை விட்டு விடுங்கள். விட முடியாது. அது எப்படி நீ பொதுமக்களுடைய, அதுவும் ஏழைகளுக்குள்ள அந்த இதுல வந்து ரசூலுல்லாஹ் என்ன நியமிச்சிருக்கிறாங்க, எப்படி என்ன மீறி நீ போய் எடுப்ப, என்னை விட்டுருங்க தயவு செய்து. சரி போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. விட்டுட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல உடனடியாக வந்து சொல்கிறார், என்ன பொருள் குறைஞ்சிருக்குன்னு சொல்லி ஒருவேளை தெரிஞ்சிட்டா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன வருத்தப்பட்டு விடுவார்களே, அதனால் வந்த உடனேயே ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லிடுறார், யா ரசூலல்லாஹ், நேத்து ஒருவன் வந்தான், இப்படி இப்படி எல்லாம் நடந்துச்சுன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயந்து போய் சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இன்னைக்கு அவன் வருவான் அப்படின்னாங்க. இன்னைக்கும் அவன் வருவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே போல சொல்லி வைத்தார் போல அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அதே நேரம் வந்தான், வந்து எடுத்துக் கொண்டிருக்கிறான். அதே போல கையும் களவுமாக பிடிக்கிறார்கள். நேற்று வந்தவன் தானே நீ? ஆமா நான் வந்தேன், எனக்கு உணவு பத்தல, எனக்கு தானியங்கள் பத்தல, அதனால திரும்பி அள்ளி போட்டு என்னுடைய மனைவி மக்களுக்கு கொடுக்கறதுக்காக வந்தேன். இப்படி திருடுறிய, உனக்கு வெக்கமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்ல எனக்கு விட்டுருங்க, என் மனைவி மக்களுக்கு நான் கொடுக்கறதுக்காக போனேன். சரி போன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ரெண்டாவது முறையும் யா ரசூலல்லாஹ் நீங்க சொன்னது போல அவன் திரும்பவும் வந்தான். யா ரசூலல்லாஹ் அவன் திரும்பவும் வருவான்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரில் வரக்கூடிய ஆதாரமிக்க செய்தி. அவன் திரும்பவும் வருவான் உன்னிடத்தில் அப்படின்னு சொல்லி சொன்னான். மூன்றாவது முறை அவனை விடவே கூடாது அப்படின்னு கங்கணம் கட்டி கொண்டு கண்ணுல விளக்கண்ணியை ஊத்திட்டு உட்கார்ந்து பாப்பாருன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி விட்டில் பூச்சி போல விழித்திருந்து அவர் பார்த்து கொண்டே இருந்தார். அதே போல அந்தவன் பையை தூக்கி கொண்டு வந்தான். வந்து அதை திருட முற்படக்கூடிய நேரத்தில் கையும் களவுமா பிடித்து கட்டியே போட்டுட்டாங்க. முன்னாடியாவது கட்டி கையை பிடிச்சிருந்தாங்க, இப்ப கட்டி போட்டுட்டாங்க. என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க. விட முடியாதுடா, விடவே முடியாது. எப்பேற்பட்ட பொய்யன் நீ, ஒழுங்காக முறையாக உனக்கு தேவை இருந்தா வந்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம், அதை விட்டுட்டு வெக்கம் இல்லாம திருடுறியே அப்படின்னு சொல்லிட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கடுங்கோபம் கொண்டார்கள். அப்ப அவன் சொன்னா, ஒரே ஒரு விஷயம் உனக்கு நான் சொல்றேன், நீ என்ன விட்டுருவியா? என்ன விஷயத்தை நீ சொல்ல போற? என்ஃபஹுக்கல்லாஹ், என்ஃபஹுக்கல்லாஹ். அந்த வார்த்தையை நான் உனக்கு சொல்லிட்டேன்னு சொன்னா அல்லாஹ் உனக்கு பெரும் பிரயோஜனத்தை தருவான். அந்த வார்த்தையை நான் உனக்கு அல்லம் துக்க உனக்கு நான் கற்றுத் தருவேன். கலிமத்தன் வாஹிதா, ஒரு வார்த்தையை நான் கற்றுத் தருவேன், அதன் மூலமாக என்ஃபஹுக்கல்லாஹ், அல்லாஹ் உனக்கு பெரும் பிரயோஜனத்தை தருவான் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ்னு சொன்னாதான் சஹாபாக்களுக்கு முடிஞ்சிருச்சே. அல்லாஹ் பிரயோஜனத்தை தருவானா? என்ன பிரயோஜனத்தை தருவான் என்று கேட்கிறார்கள். மூன்று பிரயோஜனத்தை தருவான். என்ன பிரயோஜனத்தை தருவான்? உலகத்தின் தேவைகளை அல்லாஹ் தஆலா உனக்கு பூர்த்தி செய்வான். சரி, அப்புறம் மறுமையின் தேவைகளையும் அல்லாஹ் உனக்கு பூர்த்தி செய்வான். சரி, அப்புறம் நான் திரும்ப உன்னிடத்தில் வராமல் இருக்க அல்லாஹ் பாதுகாப்பை செய்து விடுவான். நீ வராமல் இருக்க பாதுகாப்பை செய்வானா? சரி, என்ன வார்த்தை அது? அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த் மன் ஸல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா வசிஅ குர்சிய்யுஹுஸ் ஸமாவாத்தி வல் அர்த வலா யஊதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். ஒரு இதுக்காக கேட்கிறேன், தப்பா நினைக்க வேண்டாம். ஆயத்துல் குர்சி எத்தனை பேருக்கு தெரியும்? சும்மா கையை லேசா அப்படி தூக்குனா போதும்.
ஆயத்துல் குர்சி கோன் கு பத்தாங்க, எப்படி கேட்கறது உருதுல? ஆயத்துல் குர்சி பத்தானா? हाँ, हाथ हाथ शैतान को मारो, ऊपर है शैतान, हाथ उठाओ, மலம். அல்ஹம்துலில்லாஹ். தெரியாத மக்கள் தெரிந்து கொள்ளுங்கள். பெரும்பாலும் தெரியும், எல்லாத்துக்கும் பெரும்பாலும் தெரியும். அல்லாஹ்வுடைய பெரிய கருணை என்ன தெரியுமா? பொதுமக்களான நம்முடைய உள்ளத்தில் ஆயத்துல் குர்சியை பற்றி உள்ள அந்த அறிவை, அதை மனனம் செய்யக்கூடிய அந்த பக்குவத்தை ரப்புல் ஆலமீன் நமக்கு பிச்சையாக போட்டது. வேற எந்த ஆயத்தும் பெருசா தெரியாது நமக்கு. ஆயத்துல் குர்சி தெரியும், குல் ஹுவல்லாஹு தெரியும், குல் அஊது பிரப்பில் ஃபலக் தெரியும், குல் அஊது பிரப்பின் நாஸ் தெரியும். மற்ற சூறாக்கள் உல்டா சீரா வரும், ஒரு மாதிரியா பண்ணும். ஆனா இந்த ஆயத்துல் குர்சி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக சீக்கிரமாக மனித இதயங்களில் மனனமிடக்கூடிய ஒரு தௌஃபீக்கை நசீபாக்கி இருக்கிறான். அதுவே பெரும் கருணை. யார் சொன்னது இது? ஷைத்தான் ஓதுகிறான் சகோதரர்களே. இது முற்றிலும் தடை செய்யப்பட்டவன். சொல்வார்கள் அல்லவா, சாத்தான் வேதம் ஓதுது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே அவன் ஓதினான். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹுக்கு ஆச்சரியம் தாழவில்லை. காலையில் எப்போதடா விழிக்கும், எப்போதடா விடியும் என்று பார்க்கிறார். விடிந்த உடனேயே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல போய் கையை பிடிச்சு, யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொன்னது போல அவன் மூன்றாவது முறையும் வந்தான், நான் விடவே மறுத்தேன். கடைசியில் உனக்கு ஒரு விஷயத்தை நான் கற்றுத் தருவேன், என்னை விடுவாயா என்று கேட்டான். சரி, அந்த நிபந்தனையை நான் ஏற்றுக்கொண்டு என்ன விஷயம் என்று கேட்டேன். இப்படி இப்படி எல்லாம் நடந்தது என்ற உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத் ஸதக்க, அவன் உண்மையே சொன்னான். ஃபஹுவ காதிபுன், அவனோ பொய்யனாக இருக்கின்ற நிலையில் அவன் சொன்ன வார்த்தை சத்தியம் என்று சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹு அக்பர். என்னென்ன நன்மைகள்? உலகத்தின் அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான என்னுடைய இறைவனின் வசனம். இரண்டாவது என்ன தேவை? மறுமையின் அனைத்து பாக்கியங்களையும் என் வீட்டில் கொண்டு கொட்டக்கூடிய அற்புதமான வசனம். மூன்றாவது, கேடுகட்ட சைத்தான், அவன் சொல்றான் அல்லவா, என்னை விட்டு உனக்கு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. அப்பதான் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹுவ ஷைத்தான், உன்னிடத்தில் இப்படிப்பட்ட ஒரு சத்தியத்தை மொழிந்தவன் வேறு யாரும் அல்ல, மனித உருவில் உன்னிடத்தில் வந்தவன் ஷைத்தான் என்று சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். இதுதான் சகோதரர்களை பாதுகாப்பு. இன்று இவைகளெல்லாம் நாம் விட்டோம், மறந்தோம். அனைத்து பிரச்சனைகளும் நம்முடைய வீடு வாசல்கள் சொத்து சுகங்கள் அனைத்திலும் சுழட்டி அடித்துக் கொண்டு நம்மை பாடாய்படுத்துகிறது. என்ன நிம்மதியை நாம் பெற்றுவிட்டோம்? உலகத்தில் அல்லாஹ்வின் வேதத்தை ஓதக்கூடியவன் மட்டுமே இந்த உலகத்தில் ஜெயம் பெறுகிறான். உலகத்தில் இது போன்ற ஆயத்துக்களை கண்ணுங்கருத்துமாக தன் வாழ்க்கையில் ரொட்டீனாக கொண்டு வரக்கூடியவர் சலாமத்தான நிம்மதியான ராகத்தான வாழ்க்கையை மேற்கொள்கிறார். எப்போது அல்லாஹ்வின் மறை வேதத்தை புறமுதுகிட்டு போட்டானோ அதிலிருந்து பிடித்தது பீடை. அந்த பீடை அவன் கபருக்குள் போகின்ற வரைக்கும் அவனை சுழட்டி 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 அடிக்கிறது. சகோதரர்களே, அதிலிருந்து விடுபடக்கூடிய அற்புதமான வழியைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆயத்துல் குர்சியில் வைத்திருக்கிறார்.
அதுக்கு அடுத்த வழி இப்படி சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, அல்லாஹ் அக்பர், இறைவனின் மகத்தான சூறாவாக இருக்கக்கூடிய சூரா பக்கரா. இந்த சூரா பக்கரா வீட்டிலிருந்தும் அவன் குடும்பத்தினுடைய அந்த உள்ளத்துல கிடக்கும் பாருங்க, அதிலிருந்து விரட்டிடும். ஒரு மூமின் வீட்டுக்குள்ள போனா மக்கள் தொழுது கொண்டிருக்கிறத பார்க்கும்போது எவ்வளவு ஆனந்தப்படுவான். வீட்டுக்குள்ள போறான், அழைச்சு தெரிஞ்சு அப்படியே வீட்டுக்குள்ள போகும்போது புள்ள தொழுதுகிட்டு இருக்குது. அந்த காட்சி வந்து பேரின்ப காட்சி தெரியுமா உங்களுக்கு? பொண்டாட்டியை பார்த்தா ஒரு ரூம்ல தொழுதுட்டு இருக்குது, இங்க பாக்குறான் இங்கேயும் தொழுகிறாங்க, இங்க பாக்குறான் இங்கேயும் தொழுகிறாங்க. தன் சின்ன பிள்ளைய பாக்குறான், அந்த புள்ள அம்மா சேலை அம்மா பக்கத்துல போய் நின்னு அதுவும் என்ன தன்னால. இந்த காட்சியை பார்க்கக்கூடிய ஒரு தொழுகையற்ற மூமின் கூட உள்ளத்தில் பூரிப்படைவான் சகோதரர்களே. அவன் பட்ட கஷ்டங்களுக்கான ஒரு மிக பெரும் விமோச்சனத்தை அவன் கண்களுக்குள் அல்லாஹ் காட்டுகிறான் என்ற ஒரு நெகிழ்வு அவனுக்கு ஏற்படும். அப்படிதானே? ஆனால் வீட்டுக்குள் நுழையும் போது இவன் அம்மாக்காரி உட்கார்ந்துகிட்டு மகாலட்சுமி சீரியலையும், அவன் மனைவி ஒரு பக்கமா ஒதுங்கி பிக் பாஸ்ல நேத்து போன அந்த நிகழ்ச்சியையும் மொபைல்ல பாத்துக்கிட்டும், பிள்ளைங்க பாத்தீங்கன்னு சொன்னா கயாமுயான் கயாமுயான் ஒரே கத்திக்கிட்டு கூப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தா ஸ்ட்ரெஸ் வரும் பாருங்க அவனுக்கு. என்ன வீடு, உள்ளுக்குள்ள நுழையவே பிடிக்கல. வீட்டுக்குள்ள நுழைஞ்சா ஒரு பீஸ்ஃபுல் இருக்கணும், ஒண்ணுமே இல்லை, அல்லாஹ்வுடைய வேதமும் இல்லை, இபாதத்தும் இல்லை, என்ன வாழ்க்கை இது அப்படின்னு தான் நினைக்க தோணும். அப்ப இதற்கெல்லாம் காரணம் என்ன? வீட்டுக்குள் இப்லீஸின் வருகை, வீட்டுக்குள் அவனுடைய ஆட்சி, வீட்டுக்குள் அவனுடைய ஆளுமை, உங்களுடைய மக்களின் உள்ளங்களிலும் உங்கள் குடும்பத்தாருடைய இரத்த நாளங்களிலும் அவன் படர்ந்து விஷத்தை போல பரவுதல். அதற்காரணமாகத்தான் நீங்கள் உங்களுக்கு பிடிக்காத ஒரு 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 மாதிரியாக அந்த குடும்பத்தினர் இருப்பது. சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ், உங்களுடைய வீடை கபராக்கிடாத, அந்த வீட்டுல உட்கார்ந்து சூரா பக்ராவை ஓது. எத்தனை பேருக்கு அந்த அமலியத்து இருக்கிறது? சூரா பக்ரா எந்த வீட்டில் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டின் முற்றத்தை கூட ஷைத்தான் தொட பயப்படுவான் என்று சொன்னார்கள் கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரின் மீதும் கருணை காட்டுவானாக. இப்லீஸின் பாதையை அல்ஹம்துலில்லாஹ் இது போன்ற பலமிக்க தடைகளை கொண்டு அல்லாஹ் தடை செய்வானாக. மிக பெரும் பாதுகாப்பு அரண்களை கொண்டு அந்த மா பாவியை நம்முடைய வாழ்க்கையிலோ நம்முடைய குழந்தைகளின் வாழ்க்கையிலோ வராதிருக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அவனால் சீரழிக்கப்பட்ட எத்தனையோ மக்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய அருட்கரங்களை கொண்டு கரம் பிடித்து அவர்களை ஹிதாயத் என்ற ரஷீதத் என்ற நேர்வழியின் பக்கம் அல்லாஹ் அவர்களை அழைத்து செல்வானாக. ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.